ஏன் சார் சனினாலே பயம்? நம்ம வாழ்க்கையில் அவ்வளோ மாற்றத்தை கொண்டு வருவாரா?
சனி பகவான் ஒருவர் மட்டும்தான் நீங்கள் வயிற்றில் இருக்கும் பொழுதோ அல்லது குழந்தை பிறக்கும் பொழுது, இந்த உலகத்தில் வந்து நம்ம ஜனனமாகும் பொழுது எவ்வளவுதான் யோகம் வாங்கி வந்திருந்தால் கூட உங்களுடைய வாழ்நாள் சம்பந்தப்பட்ட வாழ்க்கையில் நீங்கள் செய்யக்கூடிய தியாகம், தான தர்மம், உங்களுடைய நடைமுறை சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து கவனித்து அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு யோகங்களை வழங்கக்கூடிய அமைப்பு அல்லது.
ராஜயோகம் டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம ராஜயோகம் டிவியில ஒவ்வொரு நாளும் புதிய புதிய ஆன்மீக தகவலை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு ஆன்மீக தகவலை எடுத்து சொல்றதுக்காக ராஜயோகம் புகழ் Rajayogam Dr.K.RAM sir அவர்களை welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
பொதுவாக இந்த சனியை பார்த்தாலே பயப்படுவாங்க. சனி கிரகம் வரப்போது நம்ம ஜாதகத்தில் அப்படின்னாலே ரொம்ப பயந்துருவாங்க. பல கோயில்களுக்கெல்லாம் போய் மாற்றத்தை ஏற்படுத்தணும்னு சொல்லி வேண்டுவாங்க. ஏன் சார் சனினாலே பயம்? நம்ம வாழ்க்கையில் அவ்வளோ மாற்றத்தை கொண்டு வருவாரா?
அதாவது சுவாமியை நம்பினாலும் நம்பாவிட்டால் கூட சனி பகவானுடைய பெயரை உச்சரிப்பதற்கே நிறைய பேர் பயப்படுறாங்க அப்படிங்கிறது உண்மையான விஷயமா வந்துட்டு இருக்குது. அந்த மாதிரியான சனி பகவானை கண்டு பயப்படுவதற்குண்டான காரணம் பல்வேறு விதமான காரணங்கள் இருந்துகிட்டு இருந்தால் கூட நவ கிரகங்களில் வந்து சனி பகவான் ஒருவர் மட்டும்தான் நீதிவான் அப்படிங்கிற ஆதிக்கத்தை எடுத்திருக்கிறார். அப்படிப்பட்ட சனி பகவான், அதாவது எந்த ஒரு கிரகமாக இருந்தாலும் அந்த கிரகம் ஒரு மனுஷால் வந்து பிறக்கும் பொழுது எந்த மாதிரியான வரம் அல்லது எந்த மாதிரியான யோகம் வாங்கி வந்திருக்கிறாங்களோ அந்த வரம் அல்லது யோகத்தை வந்து அப்படியே கொடுக்கக்கூடிய, அப்பழுக்கு இல்லாமல் கொடுக்கக்கூடிய தகுதி எல்லா கிரகங்களுக்கும் இருந்துகிட்டு இருக்குது. ஆனால் சனி பகவான் ஒருவர் மட்டும்தான் நீங்கள் வயிற்றில் இருக்கும் பொழுதோ அல்லது குழந்தை பிறக்கும் பொழுது, இந்த உலகத்தில் வந்து நம்ம ஜனனமாகும் பொழுது எவ்வளவுதான் யோகம் வாங்கி வந்திருந்தால் கூட உங்களுடைய வாழ்நாள் சம்பந்தப்பட்ட வாழ்க்கையில் நீங்கள் செய்யக்கூடிய தியாகம், தான தர்மம், உங்களுடைய நடைமுறை சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து கவனித்து அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு யோகங்களை வழங்கக்கூடிய அமைப்பு அல்லது உங்களுடைய தவறுகளை தட்டி கேட்கக்கூடிய அமைப்பு. ஒரு மனுஷாலுடைய வாழ்க்கையில் வந்து 30 வருஷங்களுக்கு ஒரு முறை ஏழரை சனி அல்லது அஷ்டம சனி அல்லது அர்த்தாஷ்டம சனி அப்படிங்கிற ஆதிக்கத்தில் எட்டி பார்க்கக்கூடிய இந்த சனி பகவான் உங்களுடைய தவறுகளை தட்டி கேட்கக்கூடிய நீதிவானாக இருக்கிறதுனால இந்த சனி பகவானை கண்டு எல்லோருமே பயப்படுறோம் அப்படிங்கிறது உண்மை. மற்ற கிரகங்கள் 9 கிரகங்கள் இருந்துகிட்டு இருந்தால் கூட மற்ற கிரகங்கள் நீங்கள் நல்லவராக இருந்தாலும் கெட்டவராக இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கையிலே யோக காலம் வரும் பொழுது அந்த யோக காலத்தை, அந்த யோக நேரத்தை, அந்த அதிர்ஷ்ட காலத்தை அப்படியே கொடுக்குறாங்க. ஆனால் சனி பகவான் எவ்வளவுதான் யோகம் அப்படிங்கிற அமைப்பில் இருந்துகிட்டு இருந்தால் கூட உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் செய்யக்கூடிய தியாகம் அப்படிங்கிற அமைப்பை வந்து கணக்கில் எடுத்து அதுக்கு தகுந்த மாதிரி யோகங்களை அளவிடக்கூடிய தகுதி சனி பகவானுக்கு மட்டுமே இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. அதனால தான் இந்த சனி பகவான் சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து நினைக்கும் பொழுதே நம்மையும் அறியாமல் நமக்கு வந்து ஒரு சின்ன பய உணர்வு ஏற்படுது அப்படிங்கிறது உண்மை.
ஓகே சார், நம்ம சனி பகவான் வந்து எப்போ நம்ம வாழ்க்கையில மாற்றத்திற்கான தருணத்தை தருவார்?
ஒரு மனுஷனுடைய ஜாதகத்தில் வந்து சனி பகவான் குறிப்பாக ரிஷப லக்கணம் அல்லது மிதுன லக்கணம் அல்லது துலா லக்கணம் துலா ராசி அல்லது மீன லக்கணம் இந்த மாதிரியான அமைப்பில் உள்ளவர்களுக்கு, மகர லக்கணம் மகர ராசி, கும்ப லக்கணம் கும்ப ராசி இந்த அமைப்பில் உள்ளவர்களுக்கு சனி பகவான் ஓரளவு சாதுவான நன்மைகளை ஏதுவாக கொடுப்பார் அப்படிங்கிறது யதார்த்தம். இது எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களுடைய வாழ்க்கையில் முடிஞ்சளவுக்கு மற்றவர்களுக்கு வந்து சோதனை வேதனை தாராத வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சாதனை அப்படிங்கிற விஷயத்தை சத்தியமாக கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் சனி பகவான்.
ஓகே சார், சனி பகவானோட நன்மைகள் பற்றி, அவர் வந்தால் எங்கே நல்லது, நம்மளோட ஜாதகத்திலே வந்து அமைப்பு எப்படிலாம் இருக்கும் அப்படிங்கிற தெள்ள தெளிவான விளக்கத்தை கொடுத்தீங்க சார். நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டதுக்கு நன்றி.
நன்றி.
என்ன நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நம்புகிறோம். நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கிற உங்களில் நிறைய பேர்த்துக்கு தன்னுடைய சொந்த ஜாதகத்தை பார்க்கணுங்கிற ஆர்வம் இருக்கும். அப்படி ஆர்வம் உள்ளவங்க கீழே ஸ்க்ராலில் நம்பர் போயிட்டு இருக்கு, அந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் அப்பாயின்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த number only for the appointment, அதாவது முன்பதிவிற்கு மட்டும்தான். நம்ம ராஜயோகம் டிவியில் ஒவ்வொரு நாளுமே ஆன்மீக தகவல், மாத ராசி பலன், தின ராசி பலன், உங்களுக்கான அதிர்ஷ்ட எண், உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்கள், இது எல்லாத்துக்கும் மேலே ஒவ்வொரு நாளுமே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம், இது போன்ற விஷயங்களை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம ராஜயோகம் டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கண்டிப்பாக அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. வணக்கம்.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.